ஓம் நமோ நாராயணாயா மந்திரம் சொல்வதால் என்ன பலன் என்று பார்க்கலாம் இந்த பதிவில். நம்முடைய திருக்கோயில்கள் பெரும் சக்திகளை உள்ளடக்கியது. யோகியரும் ஞானியரும் பல அற்புத சக்திகளை திருக்கோயில்களில் உணர்ந்து உள்ளனர், நமக்கும் உணர்த்தியுள்ளனர். நாம் சந்தோஷம் நிறைந்த அமைதியான வாழ்வைப் பெறுவதற்காக தினந்தோறும் ஓம் நமோ நாராயணாயா எனும் மந்திரத்தை கூறிக்கொண்டிருந்தால் சந்தோஷம் கிட்டும். ஓம் நமோ நாராயணாயா எனும் மந்திரத்தை மற்றவர்கள் சொல்வதை நம் காதுகளால் கேட்டாலே முக்தி என்றால், அதை மனமுருக நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு பலன்கள் கிடைக்குமென்று எண்ணி பாருங்கள். இறைவனின் நாமங்களில் நாராயண நாமமாகிய அஷ்டாட்சரத்தை பக்தியுடன் சொல்வதன் மூலம் உலகபந்தங்களில் இருந்து விடுபட்டு பகவானை எளிதாகச் சென்றடையலாம் என்று ஸ்ரீ ராமானுஜர் நமக்கெல்லாம் சொல்லி வைத்துள்ளார். எப்பொழுதும் கையில் தம்பூராவுடன் ஓம் நமோ நாராயணாயா எனும் மந்திரத்தை சர்வ சதாகாலமும் உச்சரித்தபடியே மூன்று உலகையும் வலம் வருபவர் சப்தரிஷிகளில் ஒருவரான நாரதர். பக்திக்கு உதாரணமான நாரத முனிவர் ஏன் அந்த மந்திரத்தை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும். வாருங்கள், ஏன் அவர் அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று பார்க்கலாம். ஒரு நாள் வைகுண்டத்தில் இறைவன் நாராயணன் திருப்பாற்கடலில் ஆதிசேடனை படுக்கையாகக் கொண்டு அறுதியிலில் ஆழ்ந்திருந்தார். அவரின் காலுக்கருகில் மகாலட்சுமி அமர்ந்திருந்தார். அப்போது அங்கு வந்த நாரதர் ஓம் நமோ நாராயணா என்று கூறி, இறைவனே, உன் பக்தர்கள் அனைவரும் உனது பெயரைச் சொல்கிறார்களே, அப்படி என்ன இருக்கிறது உனது பெயரில் எனக் கேட்டார். நாராயணன் நாரதரை பார்த்து, நாரதா, உன் வேலையே என்னிடமும் காட்ட ஆரம்பித்து விட்டாயா என்று புன்முறுவலுடன் கேட்டுவிட்டு, இருக்கட்டும் பரவாயில்லை, நான் அதற்கான காரணத்தை கூறுகிறேன் கேள் என்று கூறி, அவர்கள் என் பெயரைச் சொல்லி வேண்டுவதை நான் உனக்குச் சொல்லி விளக்குவதை விட நீயே அதை நேரடியாகச் சென்று தெரிந்து கொள். நீ உடனடியாக பூலோகம் சென்று தென்திசையில் இருக்கும் வனத்தில் வாழும் ஒரு புழுவிடம் அந்த மந்திரத்தைச் சொல் என்றார். உடனே நாரதரும் நாராயணன் சொன்ன வனத்தை நோக்கிச் சென்றார். அங்கு ஒரு புழு இலையின் மீது ஊர்ந்து கொண்டிருந்தது. அதன் அருகில் சென்ற நாரதர் அதனிடம் ஓம் நமோ நாராயணாயா என்று சொன்னார். நாரதர் கூறிய மந்திரத்தைக் கேட்டதும் புழுவானது மறுநொடியே தனது உயிரை விட்டது. இதனை பார்த்த நாரதர் குழப்பம் அடைந்து பதறி எடுத்துக்கொண்டு வைகுண்டம் சென்றார். இறைவனே, நான் அந்த புழுவிடம் தங்கள் பெயரைச் சொல்லியதும் அந்த புழு செத்து விழுந்து விட்டது. இதுதான் உங்கள் பெயரின் மகிமையா எனக் கேட்டார் நாரதர். அதைக் கேட்ட நாராயணன், நாரதா, நீ மீண்டும் பூலோகத்திற்கு செல்லவும், அங்கு ஒரு பசுமாடு ஒரு கன்றை ஈனும். அதனிடம் சென்று என் பெயருடனான மந்திரத்தை சொல்லவும் என்றார். நாரதர் மீண்டும் பூலோகம் வந்தார்.
அங்கு அவர் சொன்னபடி ஒரு பசுமாடு கன்றை ஈன்றது. நாரதர் அந்தக் கன்றின் அருகில் சென்று ஓம் நமோ நாராயணாயா என்றார். மறுநொடி பிறந்து சில நிமிடங்களே வாழ்ந்த அந்தக் கன்று குட்டியும் உயிரை விட்டுவிட்டது. இதனை பார்த்த நாரதர் திடுக்கிட்டார். என்ன நடக்கிறதென்று தெரியவில்லையே என்று மிகவும் குழம்பி போனார். அவர் மனதில் பசுமாட்டைக் கொல்வதே பெரும்பாவம். அதிலும் பிறந்து சில நிமிடங்களேயான கன்றாக இருக்கும் பொழுதே அந்த மந்திரத்தை சொல்லி அதைக் கொன்று விட்டோமே என்று நினைத்து வருந்தினார். உடனே நாரதர் அங்கிருந்து மீண்டும் வைகுண்டத்துக்கு வந்து சேர்ந்தார். பின்பு அவர் நாராயணனிடம், இறைவா, இது என்ன சோதனை? நான் தங்களிடம் தங்களின் பெயரிலான மந்திரத்தின் சிறப்பை சொல்லும்படி கேட்டேன். ஆனால் தாங்களோ பூலோகத்திற்குச் சென்று உங்கள் பெயரிலான மந்திரத்தை நீங்கள் கூறியவர்களிடம் சொல்ல சொன்னீர்கள். நானும் அவ்வாறே சென்று அவர்களிடம் கூறினேன். நான் உங்களின் பெயரிலான மந்திரத்தைச் சொன்னவுடன் அந்த புழு இறந்துவிட்டது. அடுத்து பசுவின் கன்றும் இறந்துவிட்டது. அதன் பின்பு இளம் வயது பாலகன் இறந்து போனான். உங்கள் பெயரிலான மந்திரத்தைச் சொன்னவுடன் அந்த உயிர்கள் இறந்து போய்விடுகின்றன. உங்கள் பெயரிலான மந்திரம் இவ்வளவு கொடுமையாக இருக்கிறதே. ஒருவேளை அதை நான் உச்சரித்தது தவறாக இருந்திருக்குமோ எனக் கேட்டார் நாரதர். உடனே நாராயணன் நாரதரை பார்த்துச் சிரித்தார். பின்னர், நாரதா, நீ சொல்வதிலும் உண்மை இருக்கும் என நினைக்கிறேன். எங்கே என் முன்னால் ஒரு முறை அந்த மந்திரத்தைச் சொல் பார்க்கலாம் என்றார். இறைவன் இருக்கும் இடத்தில் தனது மனதை திடமாக்கிக் கொண்டு கண்களை மூடிக்கொண்டு அந்த மந்திரத்தைச் சொன்னார். ஓம் நமோ நாராயணாயா. நாரதர் கண்களை திறந்து பார்த்தார். இறைவனின் கீழாக அமர்ந்திருந்த முனிவரின் உடலை விட்டு அவரின் ஆன்மா பிரிந்து இறைவன் காலடியே சென்றடைந்தது. நாரதர் கலங்கிப் போய்விட்டார். நாராயணன் நாரதரை பார்த்து, நாரதா, எனது பெயரை உச்சரித்தால் அனைத்து உயிர்களும் முக்தி அடையும். உனது வாயால் என் பெயரிலான மந்திரத்தை கேட்டதும் அந்த புழு பசுவாகவும் பசு பாலகனாகவும் மறுபிறப்பை அடைந்தனர். பாலகன் மாமுனியாக அவதரித்ததும் அந்த பெயரிலான மந்திரச் சிறப்பினால்தான். கடைசியாக நீ அந்த மந்திரத்தை இங்கு சொன்னதும் அந்த மாமுனியும் முக்தி அடைந்தார். என் பெயரிலான மந்திரம் அனைவரையும் முக்தியடைய வைக்கும் என்பதை உணர்த்தவே உன்னை பயன்படுத்திக் கொண்டேன். அந்த மந்திரத்தை கேட்பவர்களுக்கே முக்தி என்றால் அதைச் சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு எவ்வளவு பயன்கள் கிடைக்கும் என்பதை எண்ணிப்பார் என்றார். அன்று முதல் தொடர்ந்து ஓம் நமோ நாராயணாயா, ஓம் நமோ நாராயணாயா ஓம் நமோ நாராயணாயா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்போது நாரதருக்கு புரிந்துவிட்டது, நாராயண மந்திரத்தினை உச்சரிப்பதும் கேட்பதும் இறைவனிடையே சேர்வதற்கான துரிதமான பாதை என்று. உங்களுக்கும் புரிந்திருக்குமென்று நினைக்கிறேன். மிக எளிய வழிபாடுதான். ஆனால் நம்மில் எத்தனை பேர் இதை கடைபிடிக்கின்றனர்? இறைவனின் நாமத்தை உச்சரிப்பதன் மகிமையை இப்போது தெரிந்து கொண்டிருப்பீர்கள். தினமும் ஒரு முறையேனும் ஓம் நமோ நாராயணா என்று கூறி அதன் பலனை பெறுவோம். இன்றைய இயந்திர உலகத்தில் சற்று நேரம் அமர்ந்து இறைவனை தியானிப்பது இயலாத காரியமாக உள்ளது. ஆனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனின் நாமத்தை உச்சரிப்பது சிறப்பை தரும். அவ்வாறு உச்சரிக்கும் போது இறைவனின் திருவுருவத்தை மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உண்மையை பக்த பிரகலாதன் மற்றும் ஆண்டாளின் கதைகள் தெளிவாக விளக்குகின்றன. அவற்றை நாம் அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நாகரிக வளர்ச்சியின் காரணமாக நம் பண்பாடுகள் மாறிப்போய்விட்டன. நமது கலாச்சாரங்கள் மறந்து போன பழைய கதைகள் போல ஆகிப் போய்விட்டன. நம்மவர்கள் தற்போது எதற்கெடுத்தாலும் பயன்படுத்தும் ஓ காட், ஓ my God போன்ற வார்த்தைகளுக்கு பதிலாக ஓம் நமோ நாராயணாவென்று பெருமாளின் திருநாமத்தை நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதன் பலனாக நம் குழந்தைகளையும் ஒரு பிரகலாதனாகவும் ஒரு ஆண்டாளாகவும் மாற்ற முயற்சி செய்யலாம். அலட்சியமின்றி பெருமாளின் நாமம் சொல்வோம், அவனருளாலே அல்லல்களை வெல்வோம். ஓம் நமோ நாராயணா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து ஆதரவு தரவும் எங்கள் பதிவை பதிவேற்றம் செய்து உடன் உடனடியாக பார்க்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.